நம்ம மல்லி இருந்துட்டு வெண்பாவை பார்த்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த ரஞ்சிதமும் அவங்க பாட்டியை வந்துட்டு நம்ம வெண்பாவை பார்க்கறதுக்காக நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயம் இப்போ மறுநாள், அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண ஏற்பாடுகள் எல்லாமே தடபுடலாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம மல்லியோட அண்ணன் பாபு இருந்துட்டு நீ இந்த மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அந்த புரோக்கர் சொன்னதை கேட்டு நம்ம மல்லியோட அண்ணன் உண்மையிலேயே ஏமாந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லவனும் கிடையாது. அதே சமயம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயத்தையும் செஞ்சுட்டு இருக்கிறது கிடையாது. வெறும் கால் டாக்ஸி வந்து ஓட்டிட்டு இருக்கான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓலா, ஊபர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிட்டு இருக்கான். அவனை வந்து கூட்டிட்டு வந்து தான் நம்ம மல்லிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பார்த்தாங்க. ஆனா இதுக்கு நடுவுல குறி சொல்ற ஒரு அம்மா வந்து நம்ம மல்லியோட லைஃப் ஸ்டைலையும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற போறாங்க அப்படின்னா அது ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம் தான். அதாவது அவங்க மாற்ற போறது கிடையாது, முன்னாடி அதாவது பின்னாடி நடக்க போகுது போகுது என்ன அப்படின்னு முன்னாடியே வந்து இப்போ என்ன சொல்ல போறாங்க. அதுதான் வந்து இப்போ என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயமே. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்றதை கேட்டு நம்ம மல்லி சந்தோஷப்படுறதா இல்லை அதிர்ச்சி ஆகிறதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம ரெண்டு கட்டமா வந்து இப்போ என்ன இருக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது விஜய் இருந்துட்டு மல்லியை பத்தி வந்து இப்போ என்ன நினைக்காத நேரம் கிடையாது. ஆனால் அது அவருக்கே வந்து தெரியல. ஆனால் அதே சமயம் வந்து இப்போ என்ன இந்த இது ரஞ்சிதமும் அவங்க பாட்டி வந்துட்டு நம்ம மல்லியை உள்ள அதாவது உள்ள விட்டு வெண்பாவை பார்க்க வச்சா கடைசியில் நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லியை வந்து இப்போ என்ன இங்கிருந்து அமுச்சு வச்சிடறாங்க. இப்போ மறுநாள் வந்து இப்போ என்ன குறி சொல்றவங்க ஒருத்தங்க வீட்டுக்கே வந்து இப்போ என்ன வராங்க. அந்த அம்மா வர்றது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் வந்து இப்போ என்ன நம்ம மல்லியும் என்னமோன்னு நினைச்சாங்க. ஆனால் கடைசியில் அவங்க சொல்றதை கேட்டு பயங்கர ஷாக் ஆக ஆரம்பிச்சுறாங்க. அதாவது உனக்கு நான் கைரேகை பார்க்கறேன் குடுமா, உனக்கு யார் கூட கல்யாணம் நடக்கும், என்ன நடக்கும், ஏது நடக்கும் எல்லாத்தையுமே நான் வந்து இப்போ என்ன புட்டு புட்டு வைக்க போறேன், உனக்கு அதாவது நம்பிக்கை இருந்தால் மட்டும் வந்து இப்போ என்ன எனக்கு பணம் கொடு அப்படின்ற மாதிரி சொல்லி தான் கேட்குறாங்க. கடைசியில் அவங்க இருந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு வந்து இப்போ என்ன அதாவது நீ வந்து ரெண்டாம் தாரமாக தான் கல்யாணம் பண்ணிட்டு போவ அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதும் நம்ம மல்லிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா இந்த இடத்துல வந்து இப்போ என்ன ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு நம்ம மல்லியோட மனசு தான் வந்து இப்போ என்ன ரொம்ப அலப்பாஞ்சிட்டு இருக்கு. ஆனா இங்க இருக்கிற ஒருத்தன் வந்து இப்போ என்ன நல்லவன் கிடையாது, அதாவது நம்ம பாபு பார்த்துருக்க மாப்பிள்ளை வந்து இப்போ என்ன நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிக்கு சுத்தமா தெரியல. ஆனா உன்னோட வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை நீ சந்திக்க போற, இந்த போராட்டத்துக்கு அப்புறமா நீ கல்யாணம் பண்ண போறது ஒரு நல்லவனா மட்டும்தான் இருக்கும், அவனை ஏற்கனவே உனக்கு நல்லாவே தெரியும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் தான் அது அப்படின்றதையும் சொல்றாங்க.
இத கேட்கும்போது நல்லா தான் இருக்கு. ஆனா இங்க கல்யாண ஏற்பாடுகள்லாம் தடபுடலா நடக்கிறது மட்டும் இல்லாம, நிச்சயதார்த்தம் முடிஞ்சு அடுத்த ரெண்டு நாள்ல கல்யாணமே முடிய போகுது அப்படின்ற சுச்சுவேஷன்ல இருக்கு. இங்க பாரும்மா, நீ சொல்றது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனா உன்னோட வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்னா, கடைசி ஒரு செகண்ட்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சிய குடுக்குறாங்க. இப்போ இது நடக்குமா? அது நடக்குமா? அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.